நீங்கள் பார்க்குறது என்னென்னா கூகுள் ஆட்ஸில் வந்து கால் கேம்பெயின். இது பெரிய ப்ராஜெக்ட், சரிங்களா? ஒரு நாளைக்கே பதினஞ்சாயிரம் ரூபா செலவாகிற கான்செப்ட். ஸோ பாருங்கள், நேற்று பதினாலாம் தேதி டோட்டலாக பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிருக்கு. முப்பது கால் ரிசீவ் ஆயிருக்கு. டோட்டல் தேடினவங்களே கம்மி தான், ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது தொண்ணூத்தோரு கிளிக்ஸ், சரிங்களா? காலை தாண்டி வெப்சைட்டுக்கு போனவங்க. ஸோ முழுக்க முழுக்க கால் கால் கேம்பெயின். இது கிளிக் பண்ணால் கால் வந்துடும், சரிங்களா? இது கூகுள் ஆட்ஸில் இருக்கிற ஒரு பெரிய லெவல் ப்ராஜெக்ட், சரிங்களா? ஸோ நீங்கள் கேட்கலாம், முப்பது காலுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணுறீங்களான்னா, ஆமாங்க, இது வந்து அதுக்கேற்ற ஒரு கேட்டகரி தான். இது என்ன கேட்டகரியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் எஸ்ன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த். ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னு ஒருத்தங்க தேடும்போது, நம்மளோட பிஸ்னஸ் அங்கே போகும்போது அவங்க ஈஸியாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கஸ்டமர் நம்மளை தேடி வர்ற ப்ராசஸில் வந்து கூகுள் எப்போவுமே மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருமே கூகுளை பேஸ் பண்ணி தான் தேடுறாங்க. ஸோ இது வந்து ஹை லெவல் ப்ராஜெக்ட்டு. ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். உங்கள் பிஸ்னஸ்க்கும் இதே காஸ்ட் போகுமான்னு கேட்டிங்கன்னா போகாதுங்க. பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸ் மாறும். நான் முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.